ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம். யோகா தெரப்பி. ஸோ இந்த டாப்பிக்கில் பிரின்சிபல்ஸ் ஆஃப் யோகா தெரப்பிங்கிறது தான். இப்போ ஜென்ரலாக யோகாங்கிறது ஒரு கலைங்கிறது நமக்கு தெரியும், அது வந்து ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்குங்கிறதும் தெரியும். இதில் வந்து ஒரு யுனிக் வேர்டு யோகா தெரப்பி. தெரப்பியாக இப்படி தெரப்பினா ட்ரீட்மெண்ட். அப்போ யோகாங்கிற கலையை தெரப்பியூட்டிக்கலாக கொண்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எவிடன்ஸ் பேஸ்டு எல்லா ரிசர்ச் ஸ்டடியுமே யோகாவை தெரப்பியாக கொண்டு போக முடியும்னு தான் சொல்லுது. என்னென்னா ஒவ்வொரு டிசார்டருக்கும் ஒரு ஒரு தெரப்பி ஒரு டிசைன்டு மாடுலாகவே இருக்குது. பேசிக்காக என்ன தேவைன்னா நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாயப்ப செயல். அப்படின்னா ஒரு நோயோட காரணம் என்ன, அதோட மூலக்கூறு என்ன, அது எதனால அந்த நோய் வந்திருக்கு, அந்த நோயை எப்படி தடுக்கிறது. Prevention is better than cure. So நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த யோகா தெரப்பியில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்களே வழிய, எந்த ஒரு டிசீஸாக இருக்கட்டும், டயபெட்டிக்காக இருக்கட்டும், இல்லை மென்டல் டிசார்டராக இருக்கட்டும், anxiety, stress, kidney disorders, cancer, என்ன மாதிரியான வியாதிகள் இருந்தாலும் அந்த வியாதிகளை வராமல் இருக்கிறதுக்கும் அந்த வியாதிகளை வந்து இது ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி மெடிசனாக கொண்டு போகிறதுக்கும் இந்த யோகா தெரப்பி பயனாக இருக்குது. இது வந்து பேசிக்காக யோகா தெரப்பிங்கிறது வந்து யோகாவை பண்ண ஆரம்பிக்கக்குள்ள என்ன ஆகுதுன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் ஒன்று வருது. நம்ம வாழ்வியல் முறையே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குது. நான் யோகா பண்ணுறேன், பண்ணுறதுனால எனக்கு ஒரு செல்ஃப் அவேர்னஸ் கிடைக்குது. அப்போ என்னோட மைண்டு அதோட கனெக்ட் ஆகுது, அது என்னோட உடல்நிலையும் அதுக்கு கனெக்ட் ஆகுது. அப்போ ஸ்பெசிஃபிக்காக எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்யக்குள்ள இன்னும் கொஞ்சமாகவே எஃபெக்டிவாகவே இருக்குது இந்த யோகா தெரப்பிங்கிறது. ஸோ இந்த யோகாவில் என்னென்ன இருக்குது, எப்படி பண்ணணும், இதுக்கு வந்து ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விதமாக சொல்கிறாங்களே, இப்போ ஒரு ஒரு பிராண்டாக இருக்குது, எந்த யோகாவை பண்ணினா எனக்கு தெரப்பியூட்டிக்கலாக எஃபெக்டிவாக இருக்கும். இந்த கேள்வி மக்களிடையே ரொம்ப அதீத கேள்வியாக இருக்குது. மேம் எனக்கு ஆக்சுவலாக இந்த பிரச்சனை இருந்துச்சு, நான் அந்த கிளாஸ்க்கு போனேன், அந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது, யோகா எனக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது, ஆனால் எனக்கு இந்த பிரச்சனைக்கு எனக்குன்னு இருக்கிற ஒரு சுகர்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சர்க்கரை வியாதிக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை மேம், நான் ஒரு மாதம் பண்ணேன், மூணு மாதம் பண்ணேன், அதுக்கப்புறம் என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்யூஷன்னா, அப்போ இண்டிவிஜுவலைஸ்டு யோகா தெரப்பியூட்டிக்கல் மாடுல் தேவைப்படுது. அப்போ என்னோட உடல்நிலை என்ன, என்னோட வாழ்வாதாரம் என்ன, என்னோட மனநிலை எந்த அளவில் இருக்குது, என்னுடைய உடல் கூறுகள்லாம் என்னென்ன தேவைகள் இருக்குது, இதெல்லாம் டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆசனம், பிராணாயாமம், தியானம் எல்லாமே டிரைவ் ஆகுது. இப்போ நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணோம் சிகேடிக்கு, அதாவது க்ரானிக் கிட்னி டிசீஸுக்கு யோகிக் கவுன்சிலிங்னு ஒன்று இருக்குது, யோகா மெடிடேஷன் இருக்குது. அப்போ அந்த மெடிடேஷன் மாடுலே டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு என்ன வாட்டர் டிப்ரிவேஷன்ஸ் இருக்கும், தண்ணி குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுங்கக்குள்ள அந்த மனநிலை வந்து தண்ணி குடிக்கணும் தண்ணி குடிக்கணும்னு இருக்கும். அப்போ அதுலேருந்து எப்படி ஃபார்வர்ட் பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரியான தியானம் பண்ணணும், இது எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு மாடுலாகவே இருக்குது. அதை நம்ம பண்ணக்குள்ள கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இது நம்ம எப்படி பண்ணணும், எத்தனை செஷன் வேணும், ஒரு மினிமம் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிளாஸஸ் அட்டன் பண்ணக்குள்ள உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும், உங்களுக்கு தேவையான மூச்சு பயிற்சி எது, தேவையான ஆசனங்கள் எது, தேவையான ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைஸ். இப்போ ஒபேஸாக இருக்காங்க, என்னால் தலைக்கீழ நில்லுங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அப்போ எனக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி நான் ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் ஆசனாவை பண்ணணும், தேவையான எக்ஸசைஸ் என்ன, அதுக்கு யோக நித்ரா அந்த ரிலாக்ஸேஷனுங்கிறது என்ன, இது எல்லாத்தையும் ஒரு இண்டிவிஜுவலைஸ்டு யோகா மாடுலாக ஒரு பதினெட்டு செஷன், பதினஞ்சுலேருந்து பதினெட்டு, இது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு மாறுபடும், அவங்க அவங்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸுக்கு ரிலேட்டடாக அது மாறுபடும். ஆனால் மினிமம் பதினெட்டுலேருந்து ஒரு இருபத்தொரு செஷன் வந்து நம்ம ரெகுலராக அட்டன் பண்ண ஆரம்பித்தோன்னா இதுதான் இந்த யோகாவில் தேவை அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். அந்த புரிதலுக்கு அப்புறம் ரெகுலர் ஃபாலோ அப்போ ரெகுலராக வந்து மேம் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இதெல்லாம் இப்படிலாம் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக யோக சிகிச்சைங்கிறது சாத்தியமாகுது.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.